திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நமது ஏகன் அநேகன் தவக்குழுவில் Karaikaal ammaiyar பாடல்களை, பதிகங்களை நாம் முற்றோதல் செய்து வருகிறோம். Karaikaal ammaiyar பதிகங்களை நமக்கு எளிய முறையில் விளக்கம் தந்து வருகிறார்கள் நமது அன்பிற்குரிய பழனியப்பன் ஐயா அவர்கள். அவர்கள் திருவாடானை கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றுகிறார்கள். நம்மோடு அவர்கள் இணைந்து ஒவ்வொரு மாதமும் Karaikaal ammaiyar பதிகங்களுக்கு விளக்கம் தந்து வருகிறார்கள். இன்றைய அவர்களது விளக்கத்தை காண ஆவலாக இருக்கிறோம். ஐயா, உங்களை மனமெய் மொழிகளால் வணங்கி வரவேற்கிறோம். உங்களது உரையை கேட்க ஆவலாக இருக்கிறோம். நீங்கள் உங்கள் உரையை தரலாம்.
காரைக்கால் அம்மையாருடைய அருமையான பதிகங்களை நாம் நாள்தோறும் படிக்க வேண்டிய ஒரு அவசியம் பொருள் இந்த சூழ்நிலையில் thiru irattai mani maalai என்கிற அருமையான பதிகத்தை கொஞ்சம் நோக்குவோம். இருந்து 13ஆம் பாடான செய்திகளை இன்றைக்கு நாம் இங்கே கேட்க இருக்கிறோம். குறிப்பாக ஆண்டவனை எல்லோரும் தரிசிக்கிறோம். என்னுடைய அனுபவம் ஒரு மாதிரி இருக்கிறது, மற்றவருடைய அனுபவம் இன்னொரு மாதிரியாக இருக்கிறது. நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிற போது அதற்கான ஒரு மொழியை பயன்படுத்துகிறேன். அதுபோல இறை அடியார்கள் தாங்கள் பார்த்த அந்த இறை நேயத்தை, இறைவனுடைய கருணையை அருமையான பாடல்களாக, தெய்வ பாடல்களாக பதிவு செய்திருக்கிறார். காரைக்கால் ஆண்டவனோடு தான் காட்சிப்படுத்தி கொண்ட அந்த நிலையை மிகச் சிறப்பாக தன்னுடைய பாடல்களில் வெளிப்படுத்துகிறார். அதில் ஒன்றுதான் thiru irattai mani maalai. இந்த மணிமாலையினுடைய செய்திகள் பெருமானுடைய அடிமுடி தோற்றத்தை நமக்கெல்லாம் காட்டுவதாக இருக்கிறது, அப்படியே காட்சிப்படுத்துவதாக இருக்கிறது. நாம் பெருமானை அடி முதல் முடி வரை துதி தோறுவதற்காக நம்முடைய மனக்கண்ணில் இருப்பதற்கான ஒரு அருமையான பகுதியாக அது இருக்கிறது. அதிலே குறிப்பாக இன்றைக்கு 7வது பாடலில் நாம் தொடங்குகிறோம். உரைக்கப்படுவது ஒன்று உண்டு. முதல் வரியே அருமையான வரி. பெருமானுக்கு உரைக்கப்படுவது ஒன்று இருக்கிறது. நமக்கெல்லாம் உரைக்கப்படுவது ஒன்று இருந்தாலும் கூட சிவபெருமானுடைய காதுகளில் சென்று பெருமாட்டி Karaikaal ammaiyar ஒன்றை சொல்லுகிறார். உரைக்கப்படுவது ஒன்று உண்டு, உன்னுடைய செவிகள்.
என்ன கேட்கின் செவ்வான் தொடைமேல் உனக்கு நான் சொல்வதை உனக்கு பெருமானே கேட்கின் செவ்வான் தொடைமேல் நாங்கள் வணங்குகிறோம். உன்னுடைய கொன்றை மாலை ஒரு
கொஞ்சம் ரெக்கார்டிங் சரியா வரலையே, சரியா வரலையே.
இதோடு
கொஞ்சம் சீதா உங்களுக்கு எப்படி கேக்குது? கொஞ்சம் பிரேக் ஆகுற மாரி தான் இருக்கு. ஆரம்பத்துல இருந்தே பிரேக் ஆகுற மாரி தான் இருக்கு.
நெட் கனெக்ஷன்ல ஏதோ காலையில கொஞ்சம் ப்ராப்ளம் காட்டுச்சு. சரி இருங்க, ஒரு 2 நிமிஷத்துல வந்துடவா? நான் வேற போன்ல வர்றேன்.
வாங்க, வாங்க. நீங்க இத எடிட் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம். Don't worry. இது அப்படியே இருக்கட்டும். நீங்க இத நம்ம அப்படியே எடிட் பண்ணிக்கலாம். இது யூடியூப் போய்க்கிட்டு இருக்கட்டும். அவரு நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இந்த போர்ஷன் அப்படியே கட் பண்ணிடலாம்.
ரொம்ப சிரமமாக இருக்கும் போல இருக்கு.
இல்ல இது நெட் கனெக்ஷன் தான் ஏதோ பிரச்சனையா இருக்கு. நெட் கனெக்ஷன் நீங்க பேசுறது வந்து பிரேக் ஆகுது. சரியா வரல. அன்னைக்கு வந்த மாரியே தான் இன்னைக்கும் இருக்கு.
இல்ல, நான் பேசுறது ஒன்னா இருக்கு, இதுல தெரியறது ஒன்னா இருக்கு. நானே பார்த்தேன், உணர்ந்தேன் அதை. சரி, நான் வரேன், வேற ஒரு போன்ல வர்றேன்.
சரி, ஓகே. ஓகே வாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இத நீங்க நான் யூடியூப் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கட்டும். யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம அத எடிட் பண்ணிக்குவோம்.
போன் இருக்கேன். என்னோட நெட் கனெக்ஷன் சரியா ஏதோ தொந்தரவு.
அண்ணா, ஐயாவோட சத்தம் கேட்கலையே.
இல்ல அது நெட் கனெக்ஷன் சரியில்ல. அதுக்காக ஃபோன மாத்துறாங்க. நம்ம அத எடிட் பண்ணிக்குவோம்.
சரி சரி சரி.
அவங்க முன்னாடி சைலன்ட்டா இருக்க போர்ஷன்லாம் ரிமூவ் பண்ணிறலாம்.
சீதா,
சொல்லுங்க.
இது இரட்டை மணி மாலையில பாடல் 7ல இருந்து அவங்க சொல்றாங்க. மறுபடியும் ஒரு தடவை அவங்க வர்றபோது சொல்லிடுங்க. இரட்டை மணி மாலை பாடல் 7ல இருந்து விளக்கம் சொல்றாங்க.
சரி.
சீதா, இதை நம்ம இன்னொரு நாள் தான் வைக்கணும். அவங்களுக்கு நெட்டு சரியா வரல. இதை டிஸ்ரெக்கார்ட் பண்ண வேண்டியதுதான்.
சரி, ஓகே அண்ணா.
அவங்களுக்கு நெட்டு சரியா வரல. சரி, இதை வேஸ்ட்.